வணக்கம். கரூரில் திரு விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்ய வந்த இடத்துல 36 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதில் 3 குழந்தைகளும் அடங்கும். இதை நான் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. இந்த அணில் கூட்டத்தை என்னன்னு சொல்கிறதுன்னு சத்தியமாக தெரியலடா. நான் இதுக்கு முன்னாடிலாம் வீடியோ போடும்போது அவர் நல்லது செய்வாப்புல, அதுக்கு அவருக்கு வந்து எதிர்ப்புலாம் வருது, அவர் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் இப்படிலாம் சொல்லியிருப்பேன்னு ஒழிஞ்சு உங்களை நேரடியாக என்றைக்குமே திட்டினது கிடையாது. இன்னைக்கு திட்டுறேன். அறிவு சுத்தமாக உங்களுக்கு இருக்குமா இருக்காதாடா? ஒரு பெரிய கூட்டம் கூட போகுது. இங்கே மட்டும் இல்லை, விஜயோட கூட்டத்தில் மட்டும் இல்லை, எந்த கூட்டத்தை எடுத்தாலும் இந்த குழந்தைகளை தூக்கிட்டு போகிற பழக்கமயிரை மட்டும் விடவே மாட்டீங்கல்ல. நான் சின்ன காய்ச்சல் வந்தாவே ஹாஸ்பிட்டலாக தூக்கிட்டு அலையிறீங்கல்ல. இவ்வளோ பெரிய கூட்டத்தில் போனால் குழந்த வந்து நெரிசலில் சிக்காதா, அல்லது யாருனாச்சும் இடிச்சிட மாட்டாங்களா? கூட்டத்தில் போகும்போது நிறைய உடம்போட ஹீட்டு வந்து இருக்கும், ஒருத்தவங்களுக்கு சளி இருந்தால் குழந்தைகளுக்கு பிடிச்சிக்கும். அந்த மாதிரிலாம் யோசிக்கவே மாட்டீங்களாடா? என்னத்துக்காக குழந்தைய தூக்கிட்டு போகிறீங்க? அது மட்டும் இல்லாமல் 33 பேர் இறந்துருக்காங்க. அவனுங்களை என்னதான் சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. கூட்ட நெரிசல் ஆகுது. ஏன்னா இன்னைக்கு நேரத்தான் நடக்குது. அவங்க தான் டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. நீ யாருனாச்சும் ஒருத்தன் பார்க்காம இருந்திருப்பீங்க. நாமக்கல்லே எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இப்போ கரூரில் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. கரூரில் வேலுச்சாமிபுரத்தில் அப்படியே கெழுகழுன்னு இடம் இருக்குது. அங்கே எல்லா பேரும் போய் உள்ளே பூந்துட்டீங்களா? என்னடா சொல்கிறது இது? எவன் மேலடா குற்றம் சொல்கிறது? தமிழ்நாடு அரசு மேலே குற்றம் சொல்கிறதா, அல்லது விஜய் மேலே குற்றம் சொல்கிறதா, அல்லது காவல்துறை மேலே குற்றம் சொல்கிறதா, இல்லை மக்கள் மேலே குற்றம் சொல்கிறதா? யார் மேலடா குற்றம் சொல்கிறது? தமிழ்நாடு அரசு ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம். சிட்டிக்கு நடுவில் கொடுக்காம இருந்து தனியாக ஒரு இடத்துல கொடுத்துருந்தா இதையும் ஒரு ஒரு என்ன பண்ணியிருப்பானுங்க, இங்கே பாருங்க, ஏன்னா சிட்டிக்கு நடுவில் கொடுத்துட்டா கூட்டம் அதிகமாயிருமா, எங்கள் அண்ணனுக்கு பெரிய படை வந்து சேர்ந்துடும் அப்படின்ட்டு மாதிரி தமிழ்நாடு அரசு மேலே ஒரு குற்றம் சொல்லுவானுங்க. இல்லை வேணுக்குமுனே அரசியல் பண்ணுறதுக்காண்டி நடு சிட்டியில் இவ்வளோ ஒரு கம்மியான ஒரு இடத்த கொடுத்து இருந்துக்குங்கடா அப்படின்னு சொன்னானுங்களான்னு தெரியல. இல்லை இந்த டிவிக்கே கட்சிக்காரனுங்க அந்த இடம் தான் வேணும், 10,000 பேர் கூடக்கூடிய இடம், இந்த இடம் போதும்னு சொல்லி எதுவும் தேர்வு பண்ணானுங்களா அப்படின்னு தெரியல. இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓப்பனில் விடுங்கடா. எவன் எந்த இடத்த கேட்குறான், எந்த இடத்த தமிழ்நாடு அரசு எந்த இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது, அதாவது தமிழ்நாடு அரசு எந்த இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது, இல்லை கொடுக்குறேன்னு சொல்லுதுங்கிற இடத்தனாச்சும் எங்கள்கிட்டனாச்சும் சொல்லுங்கடா, நாங்கனாச்சும் சொல்லி தொலைகிறோம். தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்கக்கூடிய அந்த உளவுத்துறை வந்து மொத்தமாக ஃபெயிலியரு. அதை எதுக்கு வச்சுக்கிட்டு ஏற்கனவே மெரினா கடற்கரையில் நம்ம வந்து வான் பாதுகாப்பு அமைப்பெல்லாம் சேர்ந்து, அதாவது விமானப்படை சேர்ந்து சாகசம்லாம் பண்ண போது 5 பேர் உயிரிழந்தாங்க.
அப்போவே அந்த நிறைய விமர்சனம் வந்துச்சு. அது இல்லாமல் அந்த உளவுத்துறையோடைய ஃபெயிலியர் தெரிஞ்சிச்சு. இந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசு நடக்குது. ரெண்டாவது விஜய் அவர்கள், உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்காது, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எலெக்ட் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கீங்க, முண்டி அடித்து போகிறது என்ன, அந்த கூட்ட நெரிசல்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா கரூருக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகும்போது அவ்வளோ கும்பல் இருந்துச்சு. அப்போ நீங்கள் வந்து அப்போவே அந்த வாகனத்தில் மேலே ஏறி அமைதியாக வாங்க, கூட்ட நெரிசல் ஆக்காமல் வாங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் வந்து கொடுத்துருக்கலாம். ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் இந்த அணில் கூட்டம் கேட்க முடிஞ்சு, காவல்துறை சொன்னால் கேட்காது. ஏன்னா காவல்துறைக்கு வந்து இப்போ வந்து தம்பி இங்கெல்லாம் போகாதடா கும்பலாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை மடக்குறாங்கன்னா, என்ன எங்கள் அண்ணனை போய் பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை மேலேயே சண்டைக்கு போவானுங்க அவனுங்க. சரி, கும்பல் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையாவது விஜய்கிட்ட சொல்லியிருக்கலாம், கும்பல் அதிகமாக இருக்குங்க, கட்டுப்படுத்த முடியல, நீங்கள் அடுத்த வாரம் கூட திரும்ப கரூருக்கு திரும்ப பர்மிஷன் வாங்கிட்டு கூட வந்துக்குங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். மக்களும் சரி, அந்த மக்களுக்கும் கூட்டம் அதிகமாக இருக்குது, அந்த இடத்துக்கு போக வேணாம் அப்படிங்கிற கொஞ்ச நாச்சும் அறிவு வேணாமாடா? கடுகளவு அந்த அறிவு இருந்திருந்தால் கூட்டமாக இருக்குது, ஒதுங்கி நின்றுக்கும், தூரத்தில் இருந்தாவது அண்ணனை பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு கொஞ்சமாவது அறிவு இருந்திருந்தால் இந்த 36 பேரும் உயிரிழந்திருக்க வாய்ப்பே இல்லை. யாருனாச்சும் கூட்டம் நெரிசல் பண்ணுறானுங்கன்னா எவனாச்சும் புஷ் பண்ணால் தான் அங்கே கூட்ட நெரிசல் ஆகும். அவன் அவன் இடத்துல இருந்தால் எந்த ஒரு கூட்ட நெரிசலும் ஆகாது. இப்போ இதுக்கெல்லாமே மொத்தமாக காரணம் மக்கள் அந்த அணில் கூட்டம் தான். எனக்கு வேதனையாக இருக்குடா டே. அந்த நியூஸை நான் பார்க்கும்போதெல்லாம், அதாவது கண்டினியூவாக பார்க்க கிடையாது, டக்குன்னு ஒரு 10 மணிக்கு தான் அந்த நியூஸை பார்த்தேன். அது ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. ஏன்னா ஏன் நான் வந்து இன்ஸ்டாகிராமுக்குள்ளேயோ அல்லது யூடியூப்குள்ளேயோ வரலன்னா, விஜய் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறானுங்கன்னா எல்லா மீடியாவிலையும் அதே பேச்சை போட்டு டென்ஷன் ஏற்றுறானுங்க. அதனால் அது வராமல் இருந்தேன். ஆனால் இந்த நியூஸ் கேட்டோன்னே எல்லா நியூஸ்லையும் போய் பார்த்தோன்னே மனசே விட்டு போச்சுடா. என் மாவட்டம்டா, கரூர் மாவட்டம், 36 பேர் உயிரிழந்தக்கும் ஒரு மாதிரியா தொண்டை அடைக்குதுடா, துக்கம். என்ன ஆசைகளோடு வந்திருப்பாங்க அண்ணனை பார்த்துட்டு போயிடலான்னு. ஆனால் இதே அணில் கூட்டம் தானே நெரிசலும் பண்ணியிருக்கோம். அவன் அவன் இடத்துல இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்லையடா. அப்படி அந்த உங்கள் அண்ணனை பார்த்தோன்னே உனக்கு என்னடா கிடைக்குது? நிறைய இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துருக்காங்கண்ணா. கரூரில் வந்தோடனே மட்டும்தானே 36 பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது எத்தனை சொல்கிறாங்கன்னு தெரியல. இது தயவு செய்து இங்கே மட்டும் இல்லைடா, வேறு எங்கே போனாலும் சரி, திருவிழா கூட்டத்துக்கு போனாலும் சரி, எந்த கூட்டத்துக்கு போனாலும், ஒரு துணி எடுக்க போனாலுமே, அதாவது தீபாவளியெல்லாம் வரப்போகுது, நிறைய பஜார்லலாம் அந்த கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துலையுமே குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகாதீங்கடா. இந்த தற்குறி அணில் தான் புரியாமல் போய் பண்ணுதுன்னா அந்த குழந்தைங்க என்னடா பண்ணும்?
3 குழந்தைங்க அனாமத்தாக உயிரிழக்க வேண்டிய தேவை என்னடா? ஆனால் எவன் மேலேயும் குற்றம் சொல்ல மாட்டேன். தமிழ்நாடு அரசு மேலேயும் குற்றம் சொல்ல மாட்டேன், காவல்துறை மேலேயும் குற்றம் சொல்ல மாட்டேன், விஜய் மேலேயும் குற்றம் சொல்ல மாட்டேன். மக்களாகிய நீங்கள் தான், உங்கள் உயிரிழப்புக்கு நீங்கள் தான் காரணம், வேற எவனுமே காரணம் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இந்த தேட்டர்லேருந்து படம் முடிச்சு வெளியில் போகும்போது எல்லா பேரும் அறக்க பறக்க போவானுங்க. ஏன் கொஞ்ச நேரம் 2.5 மணி நேரம் படம் பார்த்த வெண்ணை ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணி போனால் பொறுமையாக போகலாமே, இடைஞ்சல் இல்லாமல் போகலாமே. போடாடே, உனக்கு உதாரணம் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேன், என்ன இலவ சொன்னாலும் நீ ஏற்றுக்க மாட்ட. இந்த நேரத்தில் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியலடா. உங்களை திட்டுறதா, இல்லை உங்களுடைய அறியாமையை வச்சு நான் வேதனைப்படுறதா, இல்லை உங்களை வச்சு பின்னாடி ஒரு அரசியல் சூழ்ச்சியே நடக்குது அதனாச்சும் உங்களுக்கு புரியுதா? உங்கள் அண்ணன் பேசக்கூடிய அரசியல் என்னன்னு புரியுதா? அதாவது உங்கள் அண்ணன் சொல்லியிருக்கலாம், பிரச்சாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா பக்கமும் போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கூட்ட நெரிசல்லாம் பண்ணாதீங்க, ஒருவருக்கொருவர் இடிச்சுக்கிட்டு நிற்காதீங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல நில்லுங்க, நான் பேசுகிறேன் நீங்கள் கேளுங்க, அந்த மாதிரி ஏன்னாச்சும் ஒரு அறிவுரை கொடுத்துருந்தா இந்த அணில் கூட்டம் கேட்டிருக்குமோ என்னமோ. போங்கடா, வேதனையாக இருக்குது. உயிரிழந்த 36 பேருக்கும் என்னுடைய அனுதாபங்கள். அத்தனை ஆத்மாவும் சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.